أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. أفحسبتم أنما خلقناكم عبثا وأنكم إلينا لا ترجعون. صدق الله العلي العظيم. وقال النبي صلى الله عليه وسلم: إذا مات الإنسان انقطع عمله إلا من ثلاث: صدقة جارية، أو علم ينتفع به، أو ولد صالح يدعو له، أو كما قال صلى الله عليه وسلم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, சகோதரர்களே, அல்லாஹு ஜல்ல ஜலாலுஹு அம்ம நவாலுஹு மனிதனை படைத்து அவனுக்கு அறிவை கொடுத்திருக்கிறான். அந்த மனிதன் அந்த அறிவின் மூலமாக நல்ல விஷயங்களையும் சிந்திக்கிறான், தீய விஷயங்களையும் சிந்திக்கிறான், செயல்படுகிறான். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், குல்லு பனி ஆதம் ஹத்தாஊன் வ கைருல் ஹத்தாஈன அத்தவ்வாபூன். ஆதமுடைய பிள்ளைகள் அனைவரும் பாவம் செய்யக்கூடியவர்களே. அந்த பாவம் செய்யக்கூடியவர்களிலேயே சிறந்தவர்கள் பாவத்தை செய்த பிறகு அல்லாஹ்விடத்திலே பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இதன் மூலமாக நமக்கு தெரிய வருவது என்னவென்று சொன்னால், ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம், நீ பாவமே செய்யக்கூடாது, நல்லதையே தான் செய்ய வேண்டும் என்று சொன்னால் அது ஒரு சாத்தியமற்ற செயலாகும். நல்லதை மட்டும் செய்யக்கூடியவர்கள் மலக்குமார்கள் மாத்திரம்தான். ஏனெனில் அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், லா யாசூன் அல்லாஹ மா அமரஹும் வ யஃஅலூன மா யுமரூன். அந்த மலக்குமார்கள் எப்படிப்பட்டவர்கள் என்று சொன்னால், அல்லாஹ்விற்கு அவர்கள் ஒரு நூலிதழும் அவர்கள் அல்லாஹுக்கு மாறு செய்ய மாட்டார்கள். அல்லாஹ் எதை ஏவியுள்ளானோ அதை மாத்திரம்தான் அந்த மலக்குமார்கள் செய்வார்கள். ஆனால் மனிதன் அவ்வாறு கிடையாது. அவன் நல்லதையும் செய்வான், அவன் தீயதையும் செய்வான்.
அல்லாஹ் இப்பேற்பட்ட பல்வேறு விதமான நல்ல தீய சிந்தனைகளை கொடுத்து அல்லாஹ் அதிகமான உபதேசிகளையும் அல்லாஹ் மனிதனுக்கு ஏற்படுத்தி தந்துள்ளார். அதிலே முக்கியமான இரண்டு உபதேசிகள், முதலாவது குர்ஆன். சென்ற தடவை இந்த ஜுமாவுடைய மேடையிலே பேசக்கூடிய பாக்கியம் கிடைத்த போது அந்த குர்ஆனை பற்றி நாம் பேசியிருந்தோம். குர்ஆன் இதை பற்றி கூறினார்கள், இது பேசக்கூடிய ஒரு உபதேசி. இதை ஒரு மனிதன் ஓதிக்கொண்டே இதை சிந்தித்துக் கொண்டே இருந்தான் என்று சொன்னால் ஒரு மனிதன் ஈடேற்றம் அடைவான். இரண்டாவது ஒரு உபதேசி இருக்கிறது, அது பேசாது, அதுதான் மரணம். அபூ தர்தா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுவார்கள் இந்த மரணத்தை பற்றி, இந்த மரணம் எப்பேற்பட்டது என்று சொன்னால் மௌஇதத்துன் பலீகா வ கஃப்லத்துன் ஸரீஆ. ஒரு மனிதனுக்கு மிக சீக்கிரம் மிகப்பெரிய வீரியத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு உபதேசம்தான் மரணம். வகஃப்லத்துன் ஸரீஆ, ஆனால் மனிதன் அதிலிருந்து விலகிய பிறகு உடனே அதை மறந்து விடுகிறான். மரணம் என்பது ஒவ்வொரு நாளும் சொல்லிக்கொண்டே இருக்கிறது. இந்த மரணம் இருக்கிறதே, இது வேறு யாருடைய மரணம் இல்லை, இது உன்னுடைய மரணம். எவ்வாறு இந்த மனிதரை சந்தூக்கிலே வைத்து எடுத்து செல்லப்படுகிறதோ அதே போன்று ஒரு நாள் நீயும் எடுத்து செல்லப்படுவாய். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசாக்கள் எடுத்து செல்லப்பட்டால் அவர்கள் எழுந்து நின்று விடுவார்கள். பல முஹத்திசீன்கள் இதற்கு அதிகமான காரணங்கள் கூறியிருந்தாலும் பிரதானமான காரணம் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே கூறினார்கள். யார் ஒரு தடவை ஒரு யஹூதுடைய ஜனாசா எடுத்து செல்லப்படுகிறது, கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுந்து நின்று விடுகிறார்கள். அப்பொழுது சஹாபா பெருமக்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நீங்கள் ஒரு யஹூதியுடைய ஜனாசா சென்று கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே ஏன் எழுந்து நிற்கிறீர்கள் என்று கேட்டார்கள். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னலில் மௌத்தி ஃபஸஉன், நிச்சயமாக மரணத்திற்கு ஒரு திடுக்கம் இருக்கிறது என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்.
இது ஒரு நிதர்சனமான உண்மை. நாம் ஒரு இடத்திலே அமர்ந்திருக்கிறோம் அல்லது சாய்ந்து உட்கார்ந்திருக்கிறோம். நமக்கு ஒரு திடுக்கமான செய்தி கூறப்பட்டால் உடனே நாம் எழுந்து நின்று விடுவோம் அல்லது நிமிர்ந்து உட்கார்ந்து விடுவோம். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மௌத்திற்கு ஒரு திடுக்கம் இருக்கிறது என்று கூறினார். ஒரு தடவை சஹாபா பெருமக்கள் அவர்களுடைய மௌத்தினுடைய சந்தர்ப்பத்தை நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், நான் எல்லா சஹாபாக்களுக்கும் மனிதர்களுக்கும் அவர்கள் செய்த உபகாரங்களுக்கு நான் பிரதி உபகாரம் செய்ய முடியும். ஆனால் ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் செய்த உதவிக்கு நான் மாற்று உதவி மாற்று உபகாரம் செய்ய முடியாது என்று ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சம்பந்தமாக கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அப்பேற்பட்ட சஹாபி ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய மௌத்தை நினைத்து கவலைப்படுவார்கள். அவர்கள் இவ்வாறு கூறுவார்கள், நான் ஒரு பறவையாக இருந்திருக்க கூடாதா, நான் ஒரு மரமாக இருந்திருக்க கூடாதா என்று கூறுவார். ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு பல லட்ச கிலோமீட்டர்கள் அவர்களின் காரணமாக இஸ்லாம் பரவியது. அப்பேற்பட்ட உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மரண தருவாயிலே தன்னுடைய மகன் இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு கூறுகிறார்கள், மகனே, என்னை எடுத்து நீ பூமியிலே போட்டுவிடு என்று கூறினார்கள். பூமியிலே மல்லாக்கப்படுத்த வண்ணமாக ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தரையிலே தன் முகத்தை வைத்து தேய்த்து கொண்டார்கள். தேய்த்து கொண்டு கூறினார்கள், யா அல்லாஹ், இந்த நிலையை பார்த்தாவது என்னை நீ மன்னித்து விடு என்று கூறினார்கள். அப்பேற்பட்ட சஹாபாக்கள், அந்த சஹாபாக்களை பற்றி அல்லாஹ் குர்ஆனிலே கூறினான், ரலியல்லாஹு அன்ஹும் வரதுவான். அல்லாஹும் அவர்களை பொருந்திக் கொண்டான், அவர்களும் அல்லாஹ்வை பொருந்திக் கொண்டார்கள். அப்பேற்பட்ட சஹாபாக்கள் தங்களுடைய மௌத்தை நினைத்து பயப்பட்டார்கள். ஹஜ்ரத் உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கபரை பார்த்தால் தாடி நினையும் அளவு அவர்கள் அழுவார்கள். சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே, நமக்கு எவ்வளவு மரணத்தினுடைய பயம் இருக்கிறது. மரணத்தை நாம் எவ்வளவு சிந்தித்து பார்க்கிறோம் என்பதை நாம் சற்று சிந்திக்க கடமைப்பட்டிருக்கிறோம்.
ஒரு அரசர் மிகப்பெரிய வீடு கட்டுறார். வீடு கட்டிட்டு ஒரு மிகப்பெரிய இறைநேசரை கூப்பிடுறார். கூப்பிட்டு இந்த வீட்டுல ஏதாச்சும் குறை இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்றார். அப்ப அந்த இறைநேசர் எல்லாத்தையும் சுத்தி பார்த்துட்டு சொன்னார், ஒரே ஒரு குறை இருக்கிறது. நான் இவ்வளவு லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான ரூபாய்களை செலவு செய்து இந்த வீட்டை கட்டி இருக்கிறேன், அப்படி என்ன குறை இருக்கு சொல்லுங்க, நான் சரி செஞ்சிடறேன்னு சொன்னார். அப்ப சொன்னாங்க, அந்த இறைநேசர் சொன்னாங்க, ஒரு நாள் வரும், அந்த நாள்ல நீ இந்த வீட்டை விட்டு வெளியே சென்றேன்னு சொன்னா இந்த வீட்டுக்கு திரும்ப உள்ள வர முடியாது என்று சொன்னார். அதுதான் மரணம் என்று சொன்னார்கள். இரண்டே வீடுதான் சொன்னார்கள். ஒரு வீடு இருக்கிறது, அந்த வீட்டை விட்டு வெளியே சென்று விட்டால் அது திரும்ப உள்ள வர முடியாது, அதுதான் மரணம். இரண்டாவது ஒரு வீடு இருக்கிறது, அந்த வீட்டுக்கு உள்ளே சென்று விட்டால் வெளியே வர முடியாது, அது கபராக இருக்கிறது. சகோதரர், ஒரு ஆலிம்கிட்ட ஒரு நபர் வராரு, நான் புதுசா வீடு வாங்கியிருக்கிறேன், அதற்கு என்ன செய்யலாம், ஒரு அக்ரிமெண்ட், ஒரு பத்திரம் எழுதலாம் என்று கூப்பிடுறார். அப்ப அந்த ஆலிம் வந்து எழுதுறாங்க, அந்த ஆலிம் எழுதுறாங்க, ஹாதா தாருன் இஷ்தரா மையித்துன் மின் மையித்தின் ஃபி பலதில் காஃபிலின். இது ஒரு வீடு, ஒரு மையத்து, ஒரு மரணிக்கும் நபரிடத்திலிருந்து இன்னொரு மரணிக்கும் நபர் வாங்குகிறார். ஃபி பலதில் காஃபிலின், மரணத்தை மறந்து வாழக்கூடிய ஊரிலே என்று அவர் அந்த பத்திரத்தை எழுதுகிறார். அப்ப மரணத்தை ஒரு மனிதன் சிந்தித்து பார்த்து கொண்டே இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே மூன்று இடங்களிலே அல்லாஹ் மரணத்தை பற்றி சொல்கிறான். குல்லு நஃப்ஸின் ஸாயிகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் நிச்சயமாக மௌத்தை சுவைத்தே தீர வேண்டும். இரவும் பகலும் இந்த சிந்தனையிலே ஒரு மனிதன், ஒரு முஸ்லிம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இன்னல் குலூப தஸ்தஉ கமா தஸ்தஉல் ஹதீத். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இந்த உள்ளம் இருக்கிறதே எவ்வாறு ஒரு இரும்பு துருப்பிடிக்கிறதோ அதே போன்று துருப்பிடித்து விடும். சஹாபாக்கள் கேட்டார்கள், காலு வமா ஜிலாஉஹா யா ரசூலல்லாஹ். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களே, இந்த துருவை எவ்வாறு போக்க வேண்டும் என்று கேட்டார்கள். அப்பொழுது கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், கஸ்ரத்து திலாவத்தில் குர்ஆன் வ ஸிக்ருல் மௌத். அதிகமாக குர்ஆனை ஓதுங்கள், இந்த உள்ளத்திலே பாவத்தின் காரணமாக ஏற்பட்ட கரைகள் நீங்கும்.
மேலும் அதிகமாக மௌத்தை நினைவு கூறுங்கள். இந்த துருப்பிடித்த உள்ளம் அந்த துரு நீங்கும் என்று கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். சுலைமான் இப்னு அப்துல் மலிக் என்கிற ஒரு மிகப்பெரிய அரசர் இருந்தார். ஒரு தடவை தன்னுடைய அழகை தன்னுடைய கண்ணாடியில பார்த்து கொண்டிருக்கிறார். அவருக்கே ஒரு தன்னை பார்த்து ஒரு பெருமை, நான் எவ்வளவு அழகாக இருக்கிறேன், ஒரு வாலிப அரசனாக இருக்கிறேன் அப்படின்னு பார்த்து பெருமைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே தன்னுடைய அடிமை பெண்ணை அழைத்து கேட்கிறார், நான் எவ்வளவு அழகாக இருக்கிறேன், நான் எவ்வளவு வாலிப வயதுடைய அரசன் என்று அவர் கேட்டபோது அந்த அடிமை பெண், அவர்கள் ஒரு அறிவாளி அடிமை பெண்ணாக இருந்தார்கள், அவர்கள் கூறினார்கள், அந்த நிஅமல் ஃபதா வலவு தபுகா, நீங்கள் ஒரு சிறந்த அரசர் தான், நீங்கள் ஒரு சிறந்த வாலிபர் தான், ஒருவேளை நீங்கள் மீதமாக இருந்தால் நீங்கள் ஒரு சிறந்த அரசராக இருப்பீர்கள் என்று கூறினார். அதாவது அவர்கள் என்ன சொல்ல வராங்கன்னு சொல்லி சொன்னா, நீங்க இப்படியே உயிரோடு இருந்து விட்டீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக நீ சிறந்தவர் தான், நீ சிறந்த ஒரு வாலிபர் தான். எந்த விஷயம் வீணாகி போய்விடுமோ, எந்த விஷயம் அழுகி போய்விடுமோ, எந்த விஷயம் ஊசி போய்விடுமோ, அது எப்படி சிறந்ததாக இருக்க முடியும் என்று அந்த அடிமை பெண் சொல்லி காட்டினார். சிந்தித்து பார்க்க வேண்டும் சகோதரர்களே, ஒரு நாள் மரணம் வரும். அந்த மரணம் அது வயோதிகத்தை பார்க்காது, அது வாலிபத்தை பார்க்காது, அது இன்ப துன்பத்தை பார்க்காது, அது செல்வத்தை பார்க்காது. எந்த நிமிடத்திலே மரணம் நிர்ணயிக்கப்பட்டிருக்குமோ அந்த நாளிலே மரணம் வந்தே தீரும். இந்த மரணத்தை ஒரு முஸ்லிம், ஒரு மனிதன் விளங்கி கொண்டான் என்று சொன்னால் ஜும்மா மேடைகள் தேவையில்லை, எந்த ஆலிமும் பேச வேண்டும் என்ற தேவையில்லை, எந்த கிதாபும் எந்த ஹதீஸ்களும் எந்த உபதேசங்களும் செய்ய தேவையில்லை. தாபியர்களில் மிக பெரும் தாபியை ஹசன் பசரி ரஹிமஹுல்லா அவர்கள் உபதேசம் செய்வார்கள். அப்பொழுது அவர்கள் வயோதிகர்கள் முதியவர்களுடைய மஜ்லிஸ்களிலே உட்கார்ந்தால் அவர்கள் கூறுவார்கள், வயோதிகர்களே, பயிர்கள் பழுத்து விட்டால் அது அறுவடை செய்யப்பட்டு விடும். பயிர்கள் என்ன செய்யறாங்க, விவசாயம் செய்யறாங்க, அந்த பயிர்கள் பழுத்து விட்டது என்று சொன்னால் அதை என்ன அறுவடை செய்து விடுகிறார்கள். அதே போன்றுதான் உங்களுக்கு மரணம் வரும், ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு நீங்கள் சென்று விடுவீர்கள். வாலிபர்களுடைய மஜ்லிஸ்களிலே அமர்ந்தால் அவர்கள் கூறுவார்கள், வாலிபர்களே, இப்பொழுதுதான் நீங்கள் விதைக்கப்பட்டீர்கள் என்று மெத்தனத்திலே இருக்க வேண்டாம். ஏனென்றால் ஒரு மிக பெரும் புயலோ அல்லது மழையோ வந்தால் உங்களை அழித்து நாசமாக்கி.
எனவே ஒவ்வொரு மனிதனும் தன்னுடைய மரணத்தை நினைத்து பார்க்க வேண்டும். நான் இந்த உலகத்திலே வந்தேன், ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு சென்று விடுவேன். ஹஜ்ரத் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி 4 பெரும் இமாம்களில் மிக பெரும் இமாம் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் மதீனாவிலே மரணிக்க வேண்டும் என்ற அவர்களுடைய ஆசை. அவர்கள் எந்த ஊருக்கும் பயணம் செய்யவில்லை. இமாம்கள் எல்லாம் பல நாடுகளுக்கு பயணம் செய்து இல்மை கற்றுக்கொள்வார்கள். ஆனால் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் எந்த ஊருக்கும் செல்லல இல்ம கற்றுக்கொள்வதற்காக வேண்டி. காரணம், மதீனாவிலே மரணிக்க வேண்டும் என்பது அவர்களுடைய ஆசை. அவர்கள் சொல்வார்கள், எவ்வளவு பெரிய இமாம் என்று சொன்னால் ஹஜ்ரத் இமாம் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் சொல்வார்கள், ஒரு நாளும் நான் இரவிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணாத ஒரு நாளும் இல்லை என்று கூறுவார்கள். அந்த வகையில் ஒரு நாள் இரவு ஹஜ்ரத் மாலிக் ரஹிமஹுல்லா அவர்கள் உறங்கிக் கொண்டு கனவிலே நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காணுகிறார்கள். அப்பொழுது அவர்கள் கேட்கிறார்கள், யா ரசூலல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நான் எப்பொழுது மரணிப்பேன் என்று எனக்கு சொல்லுங்கள். நான் சில காலம் சில ஆண்டுகள் வெளியே பயணம் செய்து இல்மை கற்றுக்கொள்ள ஆசைப்படுகிறேன் என்று கூறினார். அப்பொழுது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 5 விரல்களை காண்பித்து விட்டு அவர்கள் மறைந்து விடுவார்கள். அப்பொழுது ஹஜ்ரத் மாலிக் ரஹிமஹுல்லாஹ் அவர்கள் இந்த கனவிற்குரிய விளக்கத்தை அல்லாமா இப்னு சீரின் என்று கனவிற்கு விளக்கம் கொடுக்கக்கூடிய மிக பெரும் இறைநேசர் இருந்தார்கள், மிக பெரும் ஆலிம், அவர்களிடத்திலே கேட்டு அனுப்புகிறார்கள், இதற்கு என்ன விளக்கம்? அப்பொழுது இதற்கு விளக்கத்தை கூறினார்கள் அல்லாமா இப்னு சீரின் ரஹிமஹுல்லா. அல்லாஹ் குர்ஆனிலே இந்த ஆயத்தை கூறுகிறான், இன்னல்லாஹ இன்தஹு இல்முஸ் ஸாஅ, நிச்சயமாக அல்லாஹுக்கு தான் கியாம நாள் எப்பொழுது வரும் என்ற அந்த அறிவு, அந்த கல்வி அல்லாஹ்விடத்தில் தான் இருக்கிறது. கியாமத்தினுடைய அடையாளங்களை சொல்லிவிடலாம், ஆனால் நிச்சயமாக இந்த நாளிலே தான் கியாமத் வரும் என்று யாராலும் சொல்ல முடியாது. வயுனஸ்ஸிலுல் கைஸ், மழை எப்பொழுது வரும் என்று நிர்ணயித்து குறிப்பிட்டு யாராலும் கூறிவிட முடியாது. வானிலை ஆய்வு மையம் கூறுகிறது, இன்றைய நாளிலே மழை வரும். அது ஒரு யூகம்தான். அது நிச்சயமாக அவர்கள் கூறிவிட்டால் மழை பெய்யும் என்பது உறுதியானது கிடையாது. அல்லாஹுக்கு தான் தெரியும் என்ற நாளிலே மழை பெய்யும்.
வயஅலமு மா ஃபில் அர்ஹாம், ஒரு பெண் தன்னுடைய வயிற்றிலே எந்த பிள்ளையை சுமக்கிறாள் என்பதும் அல்லாஹுக்கு தான் தெரியும். ஸ்கேன் எடுத்து பார்க்கிறார்கள், அதன் மூலமாக ஆண் குழந்தை பிறக்கும் என்று கூறுகிறார்கள், பெண் குழந்தையும் பிறந்திருக்கிறது. அதுவும் அல்லாஹுக்கு தான் தெரியும் அந்த வயிற்றிலே எந்த குழந்தை இருக்கிறது. ஒமா தத்ரி நப்சும் மாதா தக்ஸிபு கதா, ஒரு மனிதன் நாளைய தினம் எதை சம்பாதிப்பான் என்பதும் அல்லாஹுக்கு தான் தெரியும். எத்தனையோ மனிதர்கள் மிக பெரும் கோடீஸ்வரர்களாக இருக்கிறார்கள். ஒரு புயல் அடிக்கிறது, அவர்களுடைய முழு வியாபாரமும் நாசமாகிவிடுகிறது. சமீபத்திலும் நாம் கேள்விப்பட்டிருந்தோம், ஒரு நபர் மிக பெரும் ஒரு செருப்பு கடை வைத்திருந்தார். 50 லட்சம் சரக்கு இருந்தது. அவருக்கு தெரியுமா நாளைய தினம் என்னுடைய சரக்கு அனைத்தும் தீயில் எரிந்துவிடும்? அவருக்கு தெரியுமா? அழிந்து நாசமாகிவிட்டது, அவருடைய வியாபாரம் நாசமாகிவிட்டது. அல்லாஹுக்கு தான் தெரியும் நாளைக்கு ஒரு மனிதனுடைய சம்பாதிப்பு எவ்வாறு இருக்கும். ஐந்தாவதாக சொன்னார்கள், அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், ஒரு மனிதன் பிஐ அர்தின் தமூத், ஒரு மனிதன் எந்த இடத்திலே இறப்பான் என்பதும் யாருக்கும் தெரியாது. பாகிஸ்தானிலே ஒரு மிக பெரும் முஃபஸ்ஸிர் இருந்தார். அவர் அடிக்கடி கூறுவார், அல்லாஹ் எந்த இடத்திலே ஒரு மனிதனுக்கு மரணத்தை நிர்ணயித்துள்ளானோ அந்த இடத்திற்கு அல்லாஹ் அவரை அழைத்து செல்வார். அழைத்து சென்று அந்த ஊரிலே அவருக்கு அந்த ஊர்ல எந்த தேவையும் இருக்காது. அல்லாஹ் ஒரு தேவை ஏற்படுத்தி அந்த ஊருக்கு அவர் போவாரு, அந்த இடத்துல அவருக்கு மரணம் வந்துவிடும். அவங்க சொல்லுவாங்க, 5 அடுக்கு மாடி கட்டி கொண்டிருந்தாங்க. 5 அடுக்கு மாடியிலிருந்து ஒரு மனிதன் என்ன செய்யறாரு, மேலிருந்து கீழே விழுந்தார். அவருக்கு ஒண்ணுமே ஆகல. அதை பார்த்து கொண்டு இருந்த பக்கத்து கடை நபர் அவர் சொன்னாரு, அவர் ரொம்ப சந்தோஷப்பட்டு என்ன செஞ்சாரு, ஒரு கொஞ்சம் காசு கொடுத்து போய் எதிர்கடையில என்ன செய்யுங்க, போய் ஸ்வீட் வாங்கிட்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுங்க. தன்னுடைய காசு எடுத்து அவருக்கு கொடுத்தார். அவரு இனிப்பு வாங்குறதுக்காக என்ன செஞ்சாரு, அவரு ரோடு கிராஸ் பண்ணி போயிட்டு இனிப்பு வாங்கி கொண்டு வராரு. வரக்கூடிய சமயத்துல ஒரு கார் அடிபட்டு அவர் இறந்து போய்விடுகிறார். அப்போது சொன்னாங்க, ஒரு மனிதனுக்கு மரணம் எப்பொழுது வரும் என்று யாருக்கும் தெரியாது. எத்தனையோ வாலிபர்கள் மரணித்து விடுகிறார்கள், எத்தனையோ வயோதிகர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எனவே நாம் இதை சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறான், குல்லு நஃப்ஸின் தாஇகத்துல் மௌத், ஒவ்வொரு ஆன்மாவும் மௌத்தை சுவைத்தே தீர வேண்டும். வைன்னமா துவஃபௌன உஜூரக்கும் யௌமல் கியாமா, கியாம நாளிலே ஒவ்வொரு அடியானும் அவன் செய்த ஒவ்வொரு செயலுக்கும் நட்கூலிகள் அவனுக்கு, அவனுடைய செயலுக்கு பிரதிபலன் கொடுக்கப்படும். வெற்றியாளர்கள் யார் தெரியுமா? ஃபமன் ஸுஹ்ஸியா அனின் நார் வ உத்கிலல் ஜன்னத ஃபகத் ஃபாஸ். யார் நரகத்தை விட்டு தூரமாக்கப்பட்டு சொர்க்கத்திலே யார் நுழைக்கப்பட்டாரோ அவர்தான் சிறந்தவர், அவர்தான் வெற்றியாளர் என்று அல்லாஹ் குர்ஆனிலே கூறுகிறார். ஒவ்வொரு பயானும் ஒவ்வொரு உபதேசமும் உபதேசம் கேட்க வேண்டும், பயானை கேட்க வேண்டும் என்பதற்காக கிடையாது. நன்றாக சிந்தித்து பார்க்க வேண்டும். பெரியார்கள் கூறுவார்கள், நீங்கள் நன்றாக பயான், அழகான பயான் செய்தாருங்க, ஆளு ஹஜ்ரத் வந்தாரு, சிறப்பான பயான் செஞ்சாருங்க. அது சொன்னாங்க, இது காதினுடைய இச்சை என்று கூறினார்கள். பயான் எதற்கு பயான்கள் பேசப்படுகிறது? மிக பெரும் பெரும் ஆலிம்கள் வந்து பயான் பேசுறாங்க. பயான் பயானுக்காக வேண்டி கிடையாது, பயான் தன்னுடைய வாழ்க்கையை மாற்ற வேண்டும் என்பதற்காக வேண்டித்தான் பயான். சொன்னாங்க, லை யஷ்பஅல் முஃமின் மின் கைரின் யஸ்மஉஹு ஹத்தா முன்தஹாஹுல் ஜன்னா. ஒரு முஸ்லிம், ஒரு முஃமின் சடைவடையவே மாட்டான். நலவான விஷயங்களை கேட்பதை விட்டு ஒரு முஃமின் சடை அடையவே மாட்டான். எதுவரை என்று சொன்னால் ஹத்தா முன்தஹாஹுல் ஜன்னா, அவருடைய இறுதி சொர்க்கமாக இருக்கும் என்று சொன்னார். ஒரு மனிதன் சடைவே அடையக்கூடாது, நலவான விஷயங்களை கேட்டுக்கொண்டே இருக்க வேண்டும், மனிதர்களுக்கு சென்று சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அவருடைய இறுதி சொர்க்கமாக அமைய வேண்டும். எனவே நாம் அதிக அதிகமாக மௌத்தை சிந்தித்து பார்க்க வேண்டும், அதிக அதிகமாக குர்ஆனை ஓத வேண்டும். மரணம் என்பது எல்லா மனிதர்களுக்கும் வரும். மரணம் என்பது இரண்டே வகைதான். ஒரு வகை மரணம் நல்ல மரணம். மனிதர்கள் எல்லாம் பார்த்து கூறுவார்கள், நல்ல மனிதருங்க, நல்ல ஹாஜியாருங்க, உலகத்தை விட்டு போயிட்டாருங்க. இதை கேட்டுக்கொண்டிருந்த இருக்கக்கூடிய அல்லாஹ் மலக்குமார்களிடத்திலே கேட்பான், இந்த மனிதர்களை பற்றி, இந்த மௌத்தை பற்றி, இந்த மரணித்த நபரை பற்றி மக்கள் என்ன கூறினாங்க அல்லாஹ் கேட்பான். அப்ப மலக்குமார்கள் சொல்லுவாங்க, யா அல்லாஹ், அவர்கள் கவலைப்படுகிறார்கள், இப்பேற்பட்ட ஒரு மனிதர், இப்பேற்பட்ட ஒரு சிறந்த மனிதர் இந்த உலகத்தை விட்டு போய்விட்டார் என்று கவலைப்படுகிறார்கள். அப்ப அல்லாஹ் சொல்லுவான், வஜபத் அப்படின்னு. இன்னொரு மனிதர் மரணிப்பார், அவரை பார்த்து மக்கள்லாம் சொல்லுவாங்க, போய் சேர்ந்துட்டாருங்க, ரொம்ப சந்தோஷம், சந்தோஷம் அடைவார்கள். இதை பார்த்து விட்டு அல்லாஹ் கேட்பான், இந்த மனிதரை பற்றி, இந்த மரணித்த நபரை பற்றி மக்கள் என்ன சொன்னாங்க? அப்ப மலக்குமார்கள் கூறுவாங்க, அவர்கள் மக்கள் இந்த மரணித்த நபரை பற்றி சந்தோஷம் அடைகிறார்கள் என்று மலக்குமார்கள் கூறுவாங்க. அப்ப சொன்னோம் அல்லாஹ் வஜபத். அப்ப கேட்பாங்க, யா அல்லாஹ், முதல் மனிதர் மரணித்தார், அவருக்கும் வஜபத் வாஜிபாகி விட்டது என்று கூறினாய். இந்த நபர் கெட்ட நபர், தீய மனிதர் மரணித்து விட்டார், அவருக்கும் வஜபத் என்று கூறினாயே.
அப்ப அல்லாஹ் சொல்லுவான், மனிதர்கள் எப்படி பேசிக்கொண்டார்களோ அந்த மனிதரை பற்றி அதையே நான் அவருக்கு முடிவாக ஆக்குறேன். அவர் ஒரு நல்ல மனிதராக இருந்தார், மக்களிடத்திலே அவர் ஒரு நல்ல மனிதராக, நானும் அவரை ஒரு நல்ல மனிதனுடைய அந்த லிஸ்டில சேர்த்து அவர் நான் சொர்க்க வஜபத் லஹுல் ஜன்னா, அவருக்கு சொர்க்கத்தை நான் கட்டாயமாக்கி விட்டேன். இரண்டாம் நபர், அவர் மனிதர்களிடத்திலே அவர் தீய மனிதர் என்ற பெயர் வாங்கிவிட்டார், என்னிடத்திலும் அவர் தீய மனிதர் தான், எனவே நான் அவருக்கு நரகத்தை வாஜிபாக்கி விட்டேன் என்று கூறினார். அல்லாஹ் நாமும் நல்ல மனிதர்களாக வாழ்ந்து அல்லாஹ் மனிதர்களிடத்திலும் நல்ல பெயரை வாங்கி அல்லாஹ்விடத்திலும் நல்ல பெயரை கொண்டு கலிமாவோடு இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.